அருள்நிறை மரியே வாழ்க. நான் வந்து பூர்வீகம் இந்துவாக இருந்தாலும், அதான் என் பையன் மூன்றரை வயசு சில்ட்ரன் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கும்போது அவன் ரொம்ப மரிக்கிற தருவாயில் இருந்தான். அங்கே வந்து பக்கத்து பெட்டில் இருக்கவங்க மாதாம்மா பற்றி சொன்னாங்க. நீங்கள் வந்து மாதாம்மாக்கு ஜெபம் பண்ணிக்கங்க, மாதாம்மா கிட்ட பொருத்தனை வச்சுங்க, அவன் நல்லா இதுவாகிடுவான். அவன் மூன்றரை வயசு வரைக்கும் நடக்காமல் இருந்தான். மாதாம்மா புண்ணியத்தில் இன்னைக்கு அவன் நல்லா நடக்கிறான். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் என் வீட்டில் எதுனா ஒன்றுனா நான் மாதாம்மா கிட்ட தான் சொல்வேன். எல்லா கவலையும் நான் வந்து எனக்கு மனசு கஷ்டம்னா என் தாய் தகப்பன் இல்லை, என் மாதாம்மா தான் எனக்கு தாய். இங்கே தான் வந்து என் பிரச்சனையெல்லாம் சொல்லுவேன். மாதாம்மாவை தான் வேண்டிப்பேன். முத்துலட்சுமியாக இருந்த நானே இன்னைக்கு முத்து மரியாதை மாறி இருக்கேன். மாதாம்மா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் அடி எடுத்து வைக்கும் போதெல்லாம் மாதாம்மா தான். இன்னைக்கு என் அக்கா பேரனுக்கு பிறந்த நாள், ஒரு வயசு குழந்த. அந்த குழந்த வயிற்றுல இருக்கும்போது ஹார்ட் பீட் சரியில்லை, குழந்த அபாசனம் பண்ணனாங்க. நான் மாதமாட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு வேண்டிட்டு போனேன். என் அக்கா பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்தேன். அந்த குழந்த நல்ல மாதிரி பிறந்தா உன்னுடைய சன்னிதானத்தில் வந்து காலில் கழுத்துறேன்னு. அதே மாதிரி அந்த குழந்த நல்ல மாதிரி பிறந்தது. மாதம்மா காலடியில் வந்து கழுத்திட்டு மாலை வாங்கி போட்டு போனேன். இன்றைக்கி அந்த குழந்தைக்கு பிறந்த நாள். அதனால தாய்க்கு நன்றி சொல்லிட்டு போகலான்னு வந்து இனிமே தான் நான் லீலாங்கரைக்கு போகணும். அருள் நிறை மரியே வாழ்க.